Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட இங்கே Maldives இல் பயங்கரமாக நம்மளோட வெக்கேஷனை வந்து ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோங்க. எக்ஸாக்டாக இப்போ நம்ம தங்கியிருக்கிறது வந்து ஓஷன் வில்லா, நடு கடலுக்குள்ளார இருக்கோன்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ ஒரு மார்னிங் டைம் தாங்க, எல்லாமே குளிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிட போகணும். இன்னைக்கு ஒரு பிரைட்டான பியூட்டிஃபுல்லான சனி டே அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு கிடைக்காது. ஏன்னா இப்போ வந்து ஆக்சுவலாக நம்ம கடலுக்குள்ளார இருக்கோம் இல்லையா, அதனால வந்து நம்ம தீவுக்குள்ளார போய் அங்கே இருக்க ரெஸ்டாரண்ட்ல தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேருந்து நடந்துலாம் போக முடியாது. அதுக்கு தான் மொபைல் கார்ட் சர்வீஸ் வந்து புக் பண்ணியிருக்கோம். இந்த சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கம்ப்ளீட் பேக்கேஜ்லேயே வந்து இன்க்ளூசிவாகவே கொடுத்துட்றாங்க. ஏன்னா இங்கே ஐலாண்ட்குள்ளார நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னாலே இந்த மொபைல் கார்டு இருந்துச்சுன்னா தான் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம வந்து இந்த பக்கீஸ்லாம் வந்து புக் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நம்மளோட ரூம் வாசல்லேயே வந்து பிக் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ பேசிக்லி வந்து இந்த ஹோல் Maldives ட்ரிப்லேயே வந்து நம்ம நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணோங்க. பட் எங்களுக்கு ரொம்ப பர்சனலாக வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக இந்த ஓஷன் வில்லா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணுறது வந்து எங்களுக்கும் வந்து அஸ் அ ஃபேமிலியாக வந்து ஃபர்ஸ்ட் டைம், ப்ளஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இங்கே மொத்தமாகவே வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது ரூம்ஸ் தாங்க இருக்கும் இந்த ஓஷன் வில்லாவில். ஸோ நம்ம ரூம்ல இருந்து இங்கே மொபைல் கார்ட் எடுத்து வரும்போதே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆகுது இந்த தீவு, அதாவது இந்த லேண்ட் பகுதியை வந்து உள்ளே நுழையிறதுக்கு. இந்த தீவுக்குள்ளார வந்து ட்ராவல் பண்ணி உள்ளே போனாலே வந்து பார்க்கவே அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா திரும்புகிற பக்கம்லாம் பச்சை பசேர்னு அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. என்னன்னா இங்கே நிறைய கல்டிவேஷன் கூட பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலாக நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேண்டிய ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஆக்சுவலாக இந்த தீவுக்குள்ளார நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. நம்ம எங்கேனாலும் போய் நம்ம சாப்பிட்லாம், நம்மளோட இஷ்டம் தான். பிரேக்ஃபாஸ்ட் வந்து எகெயின் இங்கேயும் எக்கச்சக்கமான ஐட்டம்ஸுங்க. ஃபுல்லாகவே வந்து புஃபே பிரேக்ஃபாஸ்ட் தான், எதுனாலும் எடுத்து போட்டு சாப்பிட்லாம் நம்ம. முக்கியமாக நிறைய வந்து கான்டினென்டல் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. நம்ம ஆத்விக் எல்லாமே பிடிச்ச ஐட்டம்ஸ் இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு குவசான் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் இருக்குது, முக்கியமாக வந்து டோனட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. ஸோ அவன் பாட்டுக்கு எடுத்து போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து கோல்ட் பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸ் தாங்க. நமக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சீரியல் வச்சுருக்காங்க. ப்ளஸ் கோல்ட் மில்க்கும் இருக்குது. யோகட்லேயும் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராபெரி யோகட், ப்ளூபெரி யோகட்னு நிறைய ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்காங்க. அடுத்ததான் இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம் தாங்க. ஸோ ஹனி கோம்பு அப்படியே டைரெக்டாகவே வச்சுருக்காங்க. எப்படின்னா நம்ம இதை வந்து ஒரு பகுதியை வந்து அப்படியே புட்டு வந்து நம்ம ஸ்வீட் மாதிரியே எடுத்து சாப்பிட்லாம். அப்படியே தேன் சொட்ட சொட்ட வந்து அவ்வளோ இனிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த ஹனி. முக்கியமாக வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், இந்த ஹனி கோம்போடு எப்படி கன்சியூம் பண்ணலாமான்னு. ஆக்சுவலாக வந்து இந்த ஹனி கோம்பில் இருக்க எல்லா பார்ட்ஸுமே வந்து எடிபிள் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஸோ ஃபுல்லாகவே வந்து நம்ம சியூ பண்ணி சாப்பிட்லாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹனி கோம்பை ஆஸ் சச் அப்படியே பிளேட்டில் எடுத்து வச்சு டேரெக்டாகவே கன்சியூம் பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்ம வந்து இதை வந்து ஆக்சுவலாக வந்து டோஸ்ட் மேலே வச்சும் சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஹாட் பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸில் பீன்ஸ் அண்ட் ஹேஷ் ப்ரௌன்ஸ் வச்சுருக்காங்க. ப்ளஸ் Maldives ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் டூரிஸ்ட் பாப்புலேஷன் நிறையாவே இருக்குங்க. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தோன்னா ஆலு பராட்டா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சன்னா தால் இருக்குது, ப்ளஸ் தால் கறி, அதுக்கப்புறம் சாம்பார் கூட இருக்குது. இந்த சைட் லைவ் கவுண்டரில் வந்து நம்ம ஆம்லெட் என்ன மாதிரி வெரைட்டியில் வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து மசாலா ஆம்லெட் தாங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். எப்படின்னா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வெஜ்ஜீஸ் கேட்கலாம், மஷ்ரூம்ஸ், அதுக்கப்புறம் ஹாம், சிக்கன் எதுனாலுமே வந்து டாப்பிங்ஸாக கேட்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்போ அடுத்தது என்ன, சாப்பிட்டதை நல்லா செரிக்கிறதுக்கு இந்த பீச் ஓரமாக ஒரு மார்னிங் வாக் வரலான்னு தாங்க நடந்து வந்துட்டே இருக்கோம். இங்கே Maldives ஓட ஹைலைட்டே வந்து பார்த்தோன்னா அந்த ஓஷன் வாட்டரோட கலர் தாங்க. ஸோ இதுவுமே வந்து இந்தியன் ஓஷனோட ஒரு பகுதி தான். பட் இந்த இடத்துல வந்து அந்த வாட்டர் அந்த ஒரு teal blue colour plus crystal கிளியராக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் நடந்து வந்துட்டு இருக்கிறதே ஒரு குட்டி லேண்ட் பகுதி தான். ரெண்டு சைடுமே எனக்கு வந்து பார்த்தோன்னா கடல் தாங்க இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷன் பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எப்படின்னா வந்து நம்ம இதெல்லாம் வந்து நிறைய மூவிஸில் தான் பார்த்துருக்கோம், சாங்ஸில் வந்து மூவிஸில் பார்த்துருக்கோம். பட் அதெல்லாம் வந்து இங்கே நேர்லேயே பார்க்கலாம்.
I really wanna make you mine. I don't really care about love. I don't really care about happy ever afters. Something about you gives me hope. Something about you, yeah. When the sun goes down and the night sky's falling.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இங்கே Maldives ஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு வெயில் வந்து நல்லா பிரைட்டாக சுளீர்னு அடிக்குங்க. அதனால் இங்கே வந்து Maldives ட்ராவல் பண்ண போகிறோன்னா கண்டிப்பாக நம்ம கண்ணெல்லாம் கூசாமல் இருக்கிறதுக்கு வந்து சன்கிளாசஸ், அதுக்கப்புறம் நம்ம ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து சன்ஸ்க்ரீன் எல்லாமே மேண்டேட்ரியாக நம்ம கேரி பண்ணியே ஆகணும். ஸோ that வந்து நம்ம ஒரு லாங் ஹவர்ஸ் வந்து பீச்சில் வந்து டைம் வந்து கம்ஃபர்டபுளாக ஸ்பெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பீச் லொக்கேஷனை வந்து அதுவும் நாலஞ்சு நாள் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்ம ஸ்கின் வந்து ஷுவராக வந்து டேன் ஆகுங்க. அதை அவாய்ட் பண்ணவே முடியாது.
பட் அட்லீஸ்ட் வந்து நம்ம சன்ஸ்க்ரீன் போடும்போது ஓரளவுக்கு வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம்.
City dancing through the night, but I'm not there. You've got me soaring in the clouds. And as the ocean is surrounding me, baby, I'm sure we lost track of time. I don't really care about love. I don't really care.
இந்த மாதிரி ஒரு பீச்சில் எவ்வளோ நேரம் இருந்தாலும் நமக்கு டைம் போகிறதே தெரியாதுங்க. பட் ஒரே விஷயம் என்னென்னா, நான் சொன்ன மாதிரி நல்ல வெயில் இல்லையா, ஸோ நமக்கு ஈக்குவலாக வந்து தண்ணி தாகமும் நல்லாவே இருக்கும். அதனால் வந்து நம்ம நிறைய அதாவது தண்ணி ஃப்ளூயிட்ஸ் அதாவது குடிச்சிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்டில் வந்து நம்ம கையில் வந்து வாட்டர் பாட்டில்லாம் கேரி பண்ணிகிட்டே போகணும் அப்படின்ட்டுலாம் எந்த வித அவசியமுமே இல்லைங்க. ஏன்னா இந்த தீவு வந்து ஒரு private ஐலாண்ட் அப்படிங்கிறனால நீங்கள் இந்த தீவுக்குள்ளார எந்த டிரெக்ஷனில் சுற்றி வந்தீங்கனாலும் அங்கங்கே வந்து உங்களுக்கு க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் ஒரு குட்டி பார் செட்டப் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ எகெயின் வந்து இது all inclusive அப்படிங்கிறனால நீங்கள் எங்கேனாலும் என்ன கைண்ட் ஆஃப் drinks னாலும் வாங்கி குடிச்சிக்கலாம். இந்த பர்டிகுலர் பார் பேர் வந்து பீச் கிரில் அப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு alcoholic, non alcoholic, cocktails, mocktails அதெல்லாம் தாண்டி ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க. ப்ளஸ் குவிக் பைட்ஸும் இருக்குது. லைக் பர்கர்ஸ் இருக்குது, ஃப்ரைஸ் இருக்குது, ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் இப்போ தானே பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு வந்தோம். ஸோ அதுவே வந்து வயிறுலாம் ஃபுல்லாக இருக்குது. அதனால நாங்கள் ஃபுட் எதுவுமே இங்கே ஆர்டர் பண்ணல. ஜஸ்ட் வந்து தண்ணி தாகத்துக்கு ஆளுக்கு ஒரு மாக்டைல் ட்ரிங்க் தான் ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பீச்சஸில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா நமக்கு பெருசாக கூட்டம் க்ரௌட் எதுவுமே பார்க்க முடியாது. ப்ளஸ் பீச்சுமே வந்து அந்த சாண்ட் எல்லாமே அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அதனால் நம்ம ஆத்விக்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் போய் விளையாடிட்டு விளையாடிட்டு வரான். என்ன ஒன்றே ஒன்று, இத்தனை நாள் அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் வந்து நமக்கு நாள் போனதே தெரியல, டைம் போனதும் தெரியல. எங்கள் Maldives இல் அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. ஃபேமிலி ஃபுல்லாக பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் ஃபைனலி நம்ம ஊரை விட்டு கிளம்புற நாள் வந்துருச்சுங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பேக் டு சென்னை தான் போய் ஆகணும். ஸோ அதை நினைச்சாதாங்க கொஞ்சம் சோகமாக இருக்குது மனசுக்கு. ஏன்னா இந்த இடத்த விட்டு போகிறோம்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ப்ளஸ் நம்மளோட பேக்கேஜஸ் எல்லாமே ஃபைனல் பேக்கிங் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அங்கேயே வச்சுட்டு தாங்க இப்போ வந்திருக்கோம். ஏன்னா பேக்கேஜஸ் எல்லாம் அவங்க வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு வந்து நமக்கு அந்த ஃபைனலாக boat ஏறுற இடத்துல வந்து boat பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்லையுமே நம்மளோட லக்கேஜ் ஆர் பேக்கேஜஸ் எதையுமே நம்ம கேரி பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ இதெல்லாமே அவங்களோட பார்ட் ஆஃப் சர்வீஸாகவே பண்ணி நமக்கு கொடுத்துட்றாங்க.
பேசிக்லி இந்த மாதிரி ஒரு private ஐலாண்டில் நீங்கள் ரூம் புக் பண்ணும்போது இந்த மாதிரி சர்வீசஸும் வந்து இன்க்ளூடடாக வந்துடுது. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஃப்ளைட்ஸை போர்ட் பண்ணுறதுக்கு ஏர்போர்ட் இருக்கிற தீவை நோக்கி தாங்க போய் ஆகணும். ஸோ இந்த private ஐலாண்ட்லேருந்து அங்கே போகிறதுக்கு வந்து எகெயின் நம்ம Speed boat தான் எடுத்தாகணும். அந்த Speed boat சர்வீஸுமே வந்து இப்போ நம்ம தங்கியிருக்க ஐலாண்டோட பேக்கேஜ்லேயே வந்து இன்க்ளூடடாக வந்துடுது. Speed போட்டில் போகிறனால ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக அவங்களே வந்து இந்த மாதிரி லைஃப் ஜாக்கெட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க நமக்கு. சொல்ல போனோம்னா நம்ம ஒரு ஃபியூ டேஸ் பேக் வந்து இதே ஸ்பாட்டில் தான் வந்து இறங்கி நம்ம இந்த ஐலாண்ட்குள்ளார என்ட்ரி கொடுத்தோம். ஸோ இப்போ அதே இடத்துல தான் திருப்பி வந்து பேக் டு ஏர்போர்ட் நம்ம கிளம்புறோம். ஸோ பேசிக்லி இந்த Adaaran Select Hudhuran Fushi அப்படிங்கிற resort டோட ஓவரால் ஸ்டே பற்றி சொல்லணும்னா அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி வந்து வேற லெவலில் இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஒவ்வொரு சின்ன டவுட்னாலும் அவங்க கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு பாயிண்ட்ல நம்மளை கைட் பண்ணுறது அப்படின்ட்டு, ப்ளஸ் நமக்கு இப்போ ஃபைனலாக சென்ட் ஆஃப் வரைக்குமே அவங்களோட சர்வீஸ் வந்து ரொம்பவே ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சுன்னு தாங்க சொல்லுவேன். ஃபைனலாக இப்போ நம்ம ஏர்போர்ட் இருக்க தீவுக்கு வந்து ரீச் ஆயிட்டோங்க. ஸோ நம்ம தங்கியிருந்த private ஐலாண்ட்லேருந்து இந்த ஏர்போர்ட் இருக்க தீவுக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு thirty to thirty five minutes கிட்ட ஆச்சு Speed போட்டில் வந்துமே.
ஓவரால் ட்ரிப்ல ஆத்விக் என்ன பிடிச்சது?
Shark swimming, parasailing and sunset cruise.
Okay, Sunset cruise, அப்புறம் ஷார்க்கோட ஸ்விம் பண்ணது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டிஸ் ஆத்விக்கு ரொம்ப பிடிச்சது. ஆத்விக்கு மட்டும் இல்லைங்க, ஈவன் நம்ம பெரியவங்கலாம் கூட நாங்கள் செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணோம். Maldives ட்ரிப்லாம் ஃபென்டாஸ்டிக்காக முடிச்சுட்டு இப்போ ஃபைனலாக நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோமோ அதே இடத்துக்கு வந்தாச்சுங்க. ஸோ இங்கே தான் ஏர்போர்ட்டு. நெக்ஸ்ட் நம்ம போய் ஃப்ளைட்டை போர்ட் பண்ணோம். எகெயின் ரிசீவ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து Kalaiyarasan வந்து டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டிலேருந்து வந்திருக்காரு.
Hello.
கலையரசன், நீங்கள் Customise பண்ணி கொடுத்த மாதிரி ரெண்டு ஐலாண்டுமே சூப்பராக இருந்துச்சு.
Hi sir.
இப்போ மாஃபூஷியில் வந்து நம்ம அங்கே வந்து அந்த water sports, parasailing, jet ski எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
Thank you thank யூங்க சார்.
அதே மாதிரி private ஐலாண்ட் resort டும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தீங்க, அதுவும் ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. இப்போ நம்ம ஊர்ல இருந்து இந்தியாவிலேருந்து இங்கே வராங்க அப்படின்னா உங்கள் பேக்கேஜ் வந்து எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
நம்ம பேக்கேஜ் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நமக்கு பேசிக்காக நைன்டீன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் பேக்கேஜஸ்.
ஓகே, அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம private resort இல் ஸ்டே பண்ணோம்ல, Adaaran Select, அதில் வந்து அந்த இந்தியன் பெவிலியன்ட் வந்து ஒரு தனி இந்தியன் ஃபுட்டுக்காகவே ஒரு கவுண்டர் வச்சுருந்தாங்க.
Maldives பொறுத்த ஆ அதான் அதான்
அது சொல்லப்போனால் எல்லா ஆடியன்ஸும் கேட்டர் பண்ணும், நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எல்லாத்துக்குமே கேட்டர் பண்ணும்.
அதான் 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 எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். அதான் ஆமாங்க சார்.
அது ஒரு நல்ல சாய்ஸ் கூட சொல்லுவேன் நான்.
இப்போ private resorts வரீங்கன்னா Maldives பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பர்டிகுலராக இந்தியன் ஃபுட் ஒரு பெரிய ப்ரையாரிட்டியாக இருக்கும். ஸோ நம்ம டீல் பண்ணுற எல்லா ரெசார்ட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஃபுட்டும் ப்ராப்பராக அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம நீங்கள் ஃபேமிலியாக வரீங்கும் போது ஃபுட்டு உங்களுக்கு மெயின் ஒரு இஷ்யூவாக இருக்கும். கம்பல்சரி ஒரு சில பேர் இந்தியன் ஃபுட் மட்டும் தான் சாப்பிடுவீங்க. ஸோ நம்ம புக் பண்ணும்போதே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம் எங்கெங்கே உங்களுக்கு இந்தியன் ஃபுட் கிடைக்கும், எங்கெங்கே உங்களுக்கு காண்டினென்டல் ஃபுட் கிடைக்கும்னு. ஸோ ஜஸ்ட் நம்மளை காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு Maldives சம்மந்தமான எல்லா டீட்டெயிலுமே பக்காவாக நம்ம சேல்ஸ் டீம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க.
நாம் வாட்ஸ்அப்பில் ரீச் பண்ணோன்னா இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் வருது நம்ம கலையரசன் கிட்ட இருந்து. ஸோ கம்யூனிகேஷன் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருந்துச்சு. எந்த டைமில் நம்ம வரணும், எந்த டைமில் போகணும், அதே மாதிரி resort இல் கொண்டு கூட பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சொல்லிடுறாங்க, எல்லாமே கம்யூனிகேட் பண்ணிடுறாங்க.
அதான்
எந்த டைம் செக் அவுட் பண்ணணும், எப்போ லக்கேஜ் பிக்கப்பு, எப்போ வந்து boat சர்வீஸ், ப்ராப்பராக எல்லாமே சொல்லிடுறாங்க.
அதாங்க
டோட்டலாக ஓவராலாக வந்து பர்ஃபெக்டாக போச்சு, with no problem, no hassle.
அதாங்க sir அதாங்க சார். நீங்கள் ஓவராலாக Maldives எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கணும்னா நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பேக்கேஜ் தான். ஒரு டூ நைட் மாஃபுஷி மாதிரி ஐலாண்டில் ஸ்டே பண்ணிவிட்டு இந்த ஷார்க்கோட ஸ்விம் பண்ணுறது, பேராசீலிங்கில் போகிறது, ஜெட் கார் போகிறது, இந்த மாதிரி வாட்டர் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் லெஷராக போயிட்டு ஒரு private resort இல் ஒரு வாட்டர் வில்லா, ஒரு பீச்சில் மாதிரி லக்ஸுரியான நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸும் உங்களுக்கு ஃபோர் டேஸ் நீங்கள் resort இல் ஸ்டே பண்ணிங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடும். ஸோ இந்த ஒரு வேலை பார்த்தீங்கன்னா நம்ம காஸ்ட்டும் எஃபிஷியண்ட்டாக பண்ணிடலாம். இன்னொன்று உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா Maldives வந்து நிறையா விஷயங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் போன பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா one lakh eighty to two lakh rupees கிட்ட வரும். இது கப்புள்ஸுக்கு. இந்த ரேட்ஸ் வந்து Maldives இல் அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ சீசன் டைமுங்கும் போது நம்ம இது அதிகமாக கூட போகலாம். ஜஸ்ட் இந்த வாட்ஸ்அப் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறதுல நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். அன்னைக்கு கரண்ட்டில் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் மார்க்கெட்டில் இருக்கோ அது நாங்கள் உங்களுக்கு send பண்ணிடுவோம்.
Okay okay great,
Specially Oh My Thagaval சேனல்லேருந்து யாராச்சும் வந்தீங்கன்னா Oh My Thagaval channel mention பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு டிஸ்கவுண்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் டூர் பேக்கேஜஸ் மட்டும் நம்ம Maldives இல் பண்ணுறதில்ல. நீங்கள் யாராச்சும் இங்கே வந்து ஒரு வெட்டிங் பிளான் பண்ணுறனாலுமே நம்ம உங்களுக்கு டெஸ்டினேஷன் வெட்டிங் டைப்பில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சாண்ட் பேங்க்லேயே உங்களுக்கு வெட்டிங் வேணுனாலுமே சாண்ட் பேங்க்லேயே நம்ம செட்டப் மாதிரி போட்டு உங்களுக்கு ஃபோட்டோகிராஃபர், ட்ரான் வீடியோகிராஃபர் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு டெஸ்டினேஷன் வெட்டிங் பேக்கேஜுமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ Maldives பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆக்டிவிட்டி பண்ண வரனாலும் ஓகே, இல்லை ஸ்கூபா டைவிங் நீங்கள் லேர்ன் பண்ணுற வரீங்கனாலுமே நம்மகிட்ட அதுக்கும் பேக்கேஜ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு அட்வென்ச்சர் லவராக இருக்கீங்கனாலும் வாட்டர் ஸ்போர்ட்ஸோடய நமக்கு பேக்கேஜ் இருக்குது. நீங்கள் ஹனிமூன் கப்புலாக வரீங்கனாலும் உங்களுக்கு குவைட்டாக ஸ்டே பண்ணுறதுக்கான நல்ல private ரெசார்ட்ஸும் நம்மகிட்ட கான்ட்ராக்ட் இருக்குது. உங்களுக்கு பக்காவாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு special gift for you.
Thank you, uncle.
Thank you, thank you.
Wow.
Wow,
Stingray! A turtle magnet.
this is a turtle.
Is this real money?
This is coin collection of Maldives. You have old, new, and you have a pencil also you can draw.
Oh oh அந்த மாதிரி. Oh nice.
Oh. Oh, look at this.
It's fridge magnet. It's Maldivian sands.
Oh, Maldivian sand. இப்படி இந்த
Whoa. One, two, five, ten, twenty-five, fifty.
இது ருஃபியாவா? Maldivian rufiyaa? Oh, coins. Wow, nice Advik.
good, thank you so much.
Thank you, sir.
நாங்கள் இப்போ ஃப்ளைட்டு டைம் ஆயிடுச்சு, கிளம்புறோம்.
Thank you, thank you, sir.
Okay.
அடுத்ததாக இப்போ நம்ம ஏர்போர்ட்குள்ளே வந்துட்டோங்க. நம்மளோட ஃப்ளைட் போர்ட் பண்ணுறதுக்கான டைமும் வந்துருச்சு. ஸோ செக்யூரிட்டி கிளியரன்ஸ்லாம் இங்கே எல்லாமே வந்து டக் டக்குன்னு குயிக்காகவே முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லுவேன். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே Maldives லேருந்து நம்ம சென்னைக்கு தாங்க போக போகிறோம். ஸோ ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வழியாக போகிறோம். எப்படின்னா வந்து Maldives வந்து சென்னைக்கு ரொம்ப ரொம்ப பக்கம் தான். பட் ஸ்டில் வந்து டைரக்ட் ஃப்ளைட்ஸ் வந்து அவைலபிலிட்டி கிடையாது. ஸோ அதனால் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்ரீலங்காவில் போயிட்டு ஒன் ஸ்டாப் லே ஓவர் மாதிரி எடுத்து தான் இப்போ நம்ம சென்னை போகிற மாதிரி இருக்குது. இதே வந்து நீங்கள் பெங்களூர்லேருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பெங்களூர் டு Maldives வந்து டைரக்ட் ஃப்ளைட் கனெக்டிவிட்டியே இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் வந்து இப்போ நம்ம Maldives லேருந்து கொழும்பு வரைக்கும் போகுங்க. ஸோ ஃப்ளைட் டைம் பார்த்தோன்னா one hour twenty five minutes கிட்ட ஆகுது. நம்ம வரும்போதும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் தான் வந்தோம். பட் அப்போல்லாம் இந்த மாதிரி கிட்ஸ் ஆக்டிவிட்டி புக்லாம் எதுவும் கொடுக்கல. இப்போ நம்ம ரிட்டர்ன் போகும்போது வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஷார்ட்டான ஃப்ளைட் ட்ராவலாக இருந்தால் கூட நமக்கு வந்து ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் எல்லாமே வந்து சர்வ் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெஜிடபிள் பஃப் மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் பேஸ்ட்ரி மாதிரி ஒரு ஐட்டம் தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க, ட்ராவல் டைமே பெருசாக தெரியல. இப்போ நம்ம கொழும்போவில் வந்து லேண்ட் ஆகிட்டோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஃப்ளைட் வந்து கொழும்பு டு சென்னை போய் போர்ட் பண்ணுங்க. பட் அதுக்கு முன்னாடி எங்கே வந்திருக்கோம்னா இங்கே ஏர்போர்ட்குள்ளாரியே நிறைய வந்து டீ ஷாப்ஸ் நமக்கு இருக்குது. ஸோ பேசிக்லி இங்கே சிலோனில் வந்து சிலோன் டீ வாங்காமல் போகவே முடியாது. ஸோ அதை வாங்க தாங்க வந்திருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து நான் இங்கேருந்து Maldives போகும்போதே இங்கே சிலோன் ஏர்போர்ட்டில் சொன்னேன், ரிட்டர்ன் போகும்போது நம்ம டீ வாங்கலான்னு. ஸோ அதுக்காக தான் இப்போ வாங்கலான்ட்டு பார்த்துட்டே இருக்கோம். நம்மளோட செகண்ட் ஃப்ளைட்டில் வந்து இப்போ போர்டு ஆயாச்சு. ஸோ இதுவுமே வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தான். இங்கேருந்து வந்து சென்னைக்கு எகைன் ட்ராவல் டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாக்டாக இதுவுமே வந்து ஒரு ஷார்ட் ஃப்ளைட் தான். Like one hour twenty five minutes கிட்ட தான் ஆகும். இப்போ வந்து ஒரு evening டைமு, அதனால இப்போ ஒரு நைட் ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளார நம்ம சென்னை ரீச் ஆயிடுவோம். அவ்வளோதாங்க, ஒரு ஃபென்டாஸ்டிக்கான Maldives ட்ரிப் வந்து முடிச்சுட்டு இப்போ நம்ம பேக் டு சென்னை சேஃபாக வந்து லேண்ட் ஆயாச்சு. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.